إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் ஒரு திருமணத்தினுடைய நிகழ்வை நடத்தி வைப்பதற்காக உறவினர்களும் ஜமாத்தார்களாகிய நாமும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். திருமணம் என்பது மனிதனுடைய வாழ்வில் மிகப்பெரிய இன்றியமையாத அஸ்திவாரமாகத்தான் மனிதகுலம் பார்க்கிறது. அல்லாஹ்வும் அந்த திருமண நிகழ்வை மிக பெரும் அளவில் ஆர்வமூட்டுகிறான், வலியுறுத்துகிறான். அதை அல்லாஹுடைய தூதரின் வாழ் வார்த்தையிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் சில நபித்தோழர்கள் குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்வதற்கு நபியிடத்தில் அனுமதி பெறுகிறார்கள். கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்வதற்கு அனுமதி தாருங்கள் என்று. அப்ப நபி அவர்கள் அதை தடுக்கிறாங்க, அது செய்யக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிற எல்லா ஹலாலான அருள் வளங்களையும் உலகத்தில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் விரும்புவதாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. எனவே நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள் நுழைய வேண்டும், அதில் ஏற்படுகிற சுக துக்கங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும், அதில் பொறுமை கடந்து அதிலே நீங்கள் இன்பத்தை அனுபவித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நன்மையை புரியக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் மார்க்கம் நமக்கு அதிகமாக வலியுறுத்துகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், மன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, எனது வழிமுறையை புறக்கணித்தவன் என்னை சார்ந்தவன் இல்லை என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட மனித வாழ்க்கையில் மிக மேன்மை பொருந்திய ஒரு காரியம் என்றால் அது திருமண நிகழ்வுதான். உண்மையில் நீங்கள் பார்க்கலாம், ஒரு தாய் மகனுக்கு இருக்கிற உறவை விட, ஒரு தந்தை மகளுக்கு மத்தியில் இருக்கிற உறவை விட வேறு எந்த ஒரு உறவையும் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, கணவன் மனைவியினுடைய உறவுக்கு நிகரான இன்னொரு உறவை சொல்ல முடியாது. தாய் மேன்மைக்குரிய உறவுதான், இந்த கண்ணியம் அங்க கிடைக்காது. தந்தை மதிப்புக்குரிய உறவுதான், இதுல இருக்கிற சிறப்பு அதில் கிடைக்காது. ஏனென்றால் ஒரு பதிமூன்று வயதை அடைந்த ஒரு பையன் எடுத்துக்கங்க, தனது மறை உறுப்புல ஒரு காயமோ ஒரு பிரச்சனையோ இருக்கிறது என்றால் தாய் கிட்ட காட்ட மாட்டான். பதிமூணு வயசுல வெக்கம் வர ஆரம்பிச்சிடும். இந்த தாயிடத்தில் இருந்துதான் வந்தவன், இந்த தாயினுடைய மார்பில் பால் அருந்தியவன். ரகசியங்கிறதும் வெக்கங்கிறதும் உம்மாட்ட பெரிய அவசியம் கிடையாது. ஆனால் அந்த தாயிடத்துல பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு வந்துட்டுனாலே மறைக்க ஆரம்பிச்சிருவான். உம்மா என்னதான் இருந்தாலும் பெண்ணுதான் அப்படின்னு. அந்த பதிமூன்று வயதில் வரக்கூடிய அந்த வெட்க உணர்வு கூட இந்த உறவு மத்தியில் அல்லாஹ் எடுத்துட்டான். அப்ப இது அருள் இல்லையா? நீங்கள் வேற எந்த ஒரு உறவிலும் இதில் கிடைக்கிற அந்த மகத்துவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த அது போன்ற ஒரு அற்புதமான திருமண பந்தத்தை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற வழிகாட்டுதலை இஸ்லாம் சொல்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்த வ ரஹ்மா. உங்களில் இருந்தே உங்களுடைய வாழ்க்கை துணையை ஏற்படுத்தியதும், அது உங்கள் மன நிம்மதிக்குரிய வாழ்க்கை துணையாக அமைத்ததும், உங்களுக்கு மத்தியில் பரஸ்பர அன்பை இரக்கத்தை பரிமாற வைத்ததும் இது அல்லாஹுடைய அருளில் உள்ளது, அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் உள்ளது என்று அல்லாஹ் சொல்கிறான். மிகப்பெரிய அத்தாட்சி. நீங்கள் பார்க்கலாம், ஒரு பிள்ளைக்காக மகனுக்காக மகளுக்காக பெற்றோர் அழுகிறார்கள்னா அதுல காரணம் கேட்க வேண்டியது இல்லை. அவங்க ரத்தம், அவர்களுடைய கருவில் உண்டானவர்கள், அவருடைய உயிரணுவில் உண்டானவர்கள். அதனால் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் துடிக்கிறாங்க. கணவனுக்கு ஒரு பிரச்சனைனா மனைவி ஏன் துடிக்கணும்னு அவசியம் வந்தது? மனைவிக்கு ஒரு பிரச்சனைனா கணவர் ஏன் மிகப்பெரிய அளவில் மனசோர்வு அடைய வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இந்த இணக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி இருக்கிறான் என்று குர்ஆன் சொல்கிறது. அந்த இணக்கத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய இந்த முஸ்லிம் சமுதாயத்தவர்கள் நபிகளாருடைய வாழ்வில் இருந்து இதற்கு சில பாடங்களை, படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னெல்லாம் பாடம் என்று கேட்டால், நபி அவர்கள் பெண்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். பெண்களாகி நீங்கள் உங்களுடைய கணவன்மார்கள் உங்களுக்கு எவ்வளவு முக்கியம் தெரியுமா? உலகத்துல யாரு காலிலும் விழக்கூடாது, அப்படித்தானே? ஒரு மனிதன் இன்னொரு படைப்பின் காலில் விழக்கூடாது. அது மலக்குமாரா இருக்கலாம், அது நபிமார்களா இருக்கலாம், அது எவ்வளவு நல்லவர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, அடுத்தவங்க காலில் விழக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா தஸ்ஜுது லிஷம்சி வலா லில் கமர். சூரியனுக்கோ சந்திரனுக்கோ நீங்கள் சஜிதா செய்யாதீர்கள். வஸ்ஜுது லில்லாஹி அல்லதி ஹலக்கஹுன்ன இன் குன்தும் இய்யாஹு தஅபுதுன். நீங்கள் அல்லாஹ்வை வணங்குபவர்களாக இருந்தால் இவற்றையெல்லாம் படைத்த அல்லாஹ்வுக்கே நீங்கள் சுஜூது செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இஸ்லாத்துல தலை வணங்குவதாக இருந்தால், கீழே விழுவதாக இருந்தால், சிறை வணக்கமாக சிரவணக்கமாக இருந்தால் அது ஏக நாயன் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அந்த நபிகளார் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய காலில் விழுவதற்கு நான் அனுமதி தருவதாக இருந்தால், தரல யாருக்கும், ஒருவேளை தரதா இருந்தால், இன்கேஸ் ஒரு மனைவி தன் கணவனுடைய காலில் விழுவதற்கு நான் கட்டளையிட்டிருப்பேன். நாங்க இப்ப எவ்வளவு பெரிய மதிப்புன்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய காலில் தவிர வேற யாரு காலில் விழக்கூடாதுங்கிறது இஸ்லாம். நபிகளார் சொல்கிறார்கள், இப்போ விழக்கூடாதுதான், ஒருவேளை விழலாம் என்று நான் அனுமதி தருவதா இருந்தால் பெண்களாகிய உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இது பெண்ண பெண்ணை ஆதிக்கம் செலுத்துவது அல்ல, ஆணாதிக்கம் பிடித்த சமூகம் அல்ல இஸ்லாம். அப்ப ஏன் சொல்லுகிறது? உங்கள் மீது அவர்கள் அதீத பற்று கொண்டவர்களாக அல்லாஹ் மாற்றுகிறான், அதீத உரிமை கொண்டவர்களாக அல்லாஹ் அவர்களை அமைக்கிறான். இப்ப இந்த உறவு முறை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒரு பெண்ணுக்கு தாய் தந்தை உணவு கொடுக்கிறாங்கன்னு அது பெரிய காரியமா? காரியம் கிடையாது. கணவர் ஏன் கொடுக்கணும்? உங்களுடைய பெருநாள் தினத்தில் அவர் ஏன் உடை வாங்கி தரணும்? உங்களை ஏன் அவர் மகிழ்வுக்குள்ள நிலையில் ஆளாக்கணும்? உங்களுடைய நலனுக்காக சுகத்துக்காக அவர் ஏன் போராடணும்? போராடுறாருல. அப்ப காலில் விழக்கூடிய அளவுக்கு தகுதி படைத்தவர், ஆனால் காலில் விழாதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தடுக்கிறார்கள். அதே போன்று கணவன் மனைவியுடைய மாண்பை குறித்து சொன்னார்கள். நீங்கள் உலகத்தில் யாரிடத்தில் வேண்டுமான நல்ல பேர் எடுத்துடலாம், உங்கள் தாய் கிட்ட எடுக்கலாம். என் புள்ள மாதிரி தங்கமான புள்ள உலகத்திலே கிடையாது. உங்க தாய் சொல்லலாம், உங்கள் தந்தை சொல்லலாம், உங்கள் உறவுக்காரர்கள் சொல்லலாம், உங்கள் நட்பு வட்டாரம் சொல்லலாம், மனைவி சொல்லணும். நபி அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி, உங்களில் சிறந்தவர் யார் தன்னுடைய மனைவிமாரிடத்தில் சிறந்தவரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அன ஹைருல் அஹ்லி, நான் என் மனைவிமாரிடத்தில் சிறந்தவன் நாங்க ரசூலுல்லாஹ். அந்த தில் யாருக்கும் வராது. இது மாதிரியான வாக்குறுதி கொடுக்கிறது இருக்குல்ல, ஒரு ஆட்சி தலைவர் ஒரு ஆன்மீக தலைவரால் இப்படி பேச முடியாது. ரசூலுல்லாஹ் பேசினார், என் மனைவிமார்கள்ட்ட வந்து கேளுங்க, என்னை பற்றி ஒரு குறை சொல்லட்டும் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அளவிற்கு ஒரு மனிதனை சிறந்தவனாக மாற்றுவது என்பது மனைவிமார்கள் கொடுக்கக்கூடிய சர்டிபிகேட்ல தான் இருக்குது அப்படிங்கறது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மேன்மை பொருந்திய ஒரு உறவு என்றால் அது கணவன் மனைவி என்கிற உறவு. இதை நாம் புரிந்து கொள்ளணும். இந்த உறவுகள்ல சமுதாயத்தில் ஏராளமான சச்சரவுகள் ஏற்படுகிறது, ஏராளமான விவாகரத்து வழக்குகள், தலாக்கு ஹுலா என்ற நிலை எல்லா முஹல்லாக்களிலும், இந்த ஊர் மட்டுமில்லை எல்லா ஊர்களிலும் இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுகிறது. என்ன காரணம் என்றால், இந்த திருமணத்தின் ஆரம்ப நேரத்தில் அணுகக்கூடிய எல்லா மணமகனும் மணமகளும் அதில் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை வாழ்வின் கடைசி நேரம் வரை கொண்டு வருவது கிடையாது. அதற்கு இஸ்லாத்தினுடைய சில நிலைப்பாட்டை அவர்கள் தவற விடுவதுதான் இதற்கு காரணம். சரி, என்னெல்லாம் காரணம் என்று கேட்டால், முதல் அறிவுரையாக இஸ்லாம் யாருக்கு சொல்லுகிறது? மணமகனாக இருக்கிற மாப்பிள்ளைக்கோ அல்லது கணவனாக இருக்கிற அந்த ஆணுக்குத்தான் இஸ்லாம் அறிவுரை சொல்லுகிறது. நீங்கள் இந்த திருமண வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சு அடைய வேண்டும் என்றால் முத அடி உங்கள்ட்ட தான் இருக்கு. எடுத்து வைக்கக்கூடிய முதல் ஸ்டெப் யார்ட்ட இருக்குது? உங்கள்ட்ட இருக்கு. நீங்கள் அதை சரியாக கணக்கச்சிதமாக அமைத்துக் கொள்வீர்களே ஆனால் திருமண வாழ்வில் ஏற்படுகிற எழுபது எண்பது வீத பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிடலாம். அது எப்படி வைக்க முடியும் அப்படின்னு கேட்டா, நபி அவர்கள் அதற்கு சில தீர்வுகளை சொல்லித் தருகிறார்கள்.
இந்த பெண்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்களுடைய மனநிலை எப்படின்னா, தாம் பிடித்த முயலுக்கு மூணு காலு நடப்பாங்க. இது அவங்க மென்டாலிட்டி. ஆதம் நபியினுடைய மனைவி நம்முடைய தாயார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் தொட்டு துன்யா இறுதி வரைக்கும் எல்லா பெண்களும் இப்படித்தான் இருப்பாங்க. அது மாற மாட்டாங்க. அவர்களுக்கு ஈமான் வரலாம், இஸ்லாத்துல இருக்கலாம், நபிக்கு கட்டுப்படலாம், வழிபாடு நிறைய இருக்கலாம், தர்ம சிந்தனை இருக்கலாம், இவ்வளவு சிந்தனை இருக்கும்ல, இந்த சிந்தனை சேர்ந்து இருக்கும். இந்த விடாப்பிடித்தன்மை, விட்டு கொடுக்காத மனநிலை என்பது அவர்களுக்கு இயல்பான ஒன்று. இந்த இயல்பு மாறாது. இல்லை, இயல்பு எப்படி மாறும்? ஆம்பளை பொம்பளை ஆக முடியாது, பொம்பளை ஆம்பளை ஆக முடியாது, ஒரு காலத்துல கிழவன் குமரன் ஆக முடியாது. இயல்பு மாறாது இல்ல. அது மாதிரி இவர்கள் இயல்பு மாறாது. இதை புரிந்து கொண்டு கடப்பதற்கு ஆண் முயற்சி செய்தால் குடும்பத்தில் பிரச்சனை கிடையாது. ரசூலுல்லாவை புரிந்து கொண்டு தீர்வு காணல, கடந்து போயிட்டாங்க. இங்க நிறைய பிரச்சனை வருமா, எல்லாரும் உட்கார்ந்து சொல்யூஷன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இங்க வாமா அப்படி கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க. பேசினாலும் இங்க உருப்படாது. நீங்க வேற யாருக்கிட்ட பிரச்சனை வந்தாலும் பேசலாம். தாய்கிட்ட பிரச்சனையா உட்கார்ந்து பேசலாம், தந்தைகிட்ட பிரச்சனையா உட்கார்ந்து பேசுங்க, சகோதரன்ட்ட பிரச்சனையா உட்கார்ந்து பேசுங்க, நண்பன்ட்ட பிரச்சனையா உட்கார்ந்து பேசுங்க, மனைவிட்ட பிரச்சனையா பேசாதீங்க. பேசினாதான் அங்க பிரச்சனை கூடும். ரசூலுல்லாவின் வாழ்வில் நீங்கள் பார்க்கலாம். ஒரு முறை நபி அவர்கள் தன் மனைவியோடு ஒரு சிறிய பிரச்சனை ஏற்படுது. மனைவிமார்கள் நபியிடத்தில் சில காரியங்களில் கட்டுப்படாத ஒரு நிலையை போன்று அமைந்து விட்டது. ரசூலுல்லாஹ் கடுமையா கோவப்படுறாங்க. கோவப்பட்டு ஒரு மாத காலம் உங்களோடு நான் எந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதாக இல்லைன்னு போயிட்டாங்க. எங்க போனாங்க? வீட்டுக்கு மேல ஒரு பரல்ல ரசூலுல்லாஹ் தங்கி இருக்கிறாங்க. அந்த நேரம் ரசூலுல்லாஹ்க்கு கால் முறிவு ஏற்பட்டது. ஒரு மாத கால ஜமாத்து தொழுகைக்கு வரல, கால் நடக்க முடியல. ஒரு மாத கால ஜமாத் தொழுகைக்கு வரல, பரல் மீது இருக்கிறாங்க. அப்படி முடித்து விட்டு நபி அவர்கள் திரும்புறாங்க. இருபத்தி ஒன்பது நாள் முடியுது, முடிச்சுட்டு இறங்குறாங்க. மனைவிமார்கள் எப்படி இருக்கணும்? நம்ம கணவர் நம்ம மேல கோவப்பட்டு போயிருக்கிறாங்க, திரும்பி வந்துட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு கூப்பிட்டு வச்சு அரவணைக்கணும்ல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே இருபத்தி ஒன்பது நாள் தானே முடிஞ்சிருக்கு, முப்பது முடியலையேங்கிறாங்க. யாரு மேல கோவப்பட்டு போனாங்க? ரசூல் அவங்க மேல கோவப்பட்டு போனாங்களா? சஹாபாக்கள் மேல கோவப்பட்டு போனாங்களா? மனைவிமார்கள் மேல கோவப்பட்டு போனாங்க. வந்தவர்களை அரவணைக்கணுமா இல்லையா? அரவணைக்காம எப்படி பேசுறாங்க? அல்லாஹ்வின் தூதரை இருபத்தி ஒன்பது நாள் தான் முடிஞ்சிருக்கு. நாங்க ரசூலுல்லாவை பற்றி நம்மை விட நன்கு அறிந்தவர்கள் நபியினுடைய மனைவிமார்கள். நம்மளை விட அவங்களுக்கு கூடுதலாவே தெரியும், அவங்களுடைய கண்ணியம் மாண்பு தெரியும். ஆனால் அந்த இயல்பு வெளியே வருது. இயல்பாவே அவங்களுக்கு என்ன ஒரு பண்பை அல்லாஹ் அமைத்திருக்கிறான்னு வெளியே வருது. ரசூலுல்லாஹ் புரிந்து கொள்கிறார்கள், இவங்களை மாற்ற முடியாது. மாதம் என்றால் இருபத்தி ஒன்பதும் வரும், முப்பதும் வரும். இப்ப முடிஞ்ச மாசம் இருபத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் கடந்து போயிட்டாங்க. நபிகளார் காலத்தில் இன்னொரு சம்பவம், அது ஆயிஷா நாயகியை பற்றிய ஒரு செய்தி தான். ஒரு முறை ஆயிஷா நாயகி சொல்றாங்க, கடுமையான தலைவலி எனக்கு இருக்குது அல்லாஹ்வின் தூதரே, என் கணவரே.
இந்த தலைவலி எனக்கு மௌத்த தந்துருமோ நான் பயப்படுறேன். நாங்க இந்த தலைவலி எப்படி ஆக்கிறேன்னு மௌத்தாக்கிடுமோ நான் பயப்படுறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படியாமா, ஒருவேளை நீ மௌத் ஆயிட்டா உனக்கு நான் தொலை வச்சு துவா பண்றேன். நாங்க ரசூலுல்லாஹ் துவா கொடுப்பனையா இல்லையா? நீங்கள் பெரும்பாவம் செய்துவிட்டு மரணித்தால் கூட நபியின் துவா கிடைத்தால் நீங்கள் மன்னிக்கப்படலாம், பெரிய வாய்ப்பு இருக்கு. அந்த குடுப்பனை அபூபக்கர் ரதியல்லானவங்களுக்கு கிடைக்கல, அப்படித்தானே? உமர் ரதியல்லானவங்களுக்கு கிடைக்கல. நபிகளார் காலத்துல பெரிய பெரிய நபித்தோழர்களுக்கு அந்த குடுப்பனை கிடைக்கல, சிலருக்கு கிடைத்தது அந்த வாய்ப்பு. அப்ப ஆயிஷா நாயகி பார்த்து சொல்றாங்க, ஒருவேளை நீ மௌத்தாயிட்ட ஆயிஷா, நான் தொலை வைக்கிறேன் துவா செய்யறேன். நான் இதுல ஏதாவது உங்களுக்கு சூச்சகமிக்க வார்த்தை இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. ஒரு பேச்சுக்கு ஒரு மனிதன் பயன்படுத்துவான், நபி பயன்படுத்த மாட்டாங்க, அப்படித்தானே? நூறு சதவீதம் அல்ல, இருநூறு சதவீதம் சொல்லலாம். ரசூலுல்லாஹ் உள்ளொன்று வெளி ஒன்று கருத்து பேசக்கூடிய நபர் இல்லை. ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் எப்ப மௌத்தாவேன், எப்ப நீங்க அடுத்த மனைவிமார்களுடைய வீட்டுக்கு போகலான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறீங்களான்னு கேட்கிறாங்க. அந்த வார்த்தை அதுல புரிய முடியுமா? ஒரு பேச்சுக்கு புரிய முடியும்னு வச்சுக்கிட்டால் ரசூலுல்லாஹ்ட்ட புரிய புரியலாமா? அது தப்பு இல்லையா? ஆனா ஆயிஷா நாயகிக்கு நல்ல தெரியும் நபி அந்த எண்ணத்துல பேசலன்னு. ஆனால் இயல்பு. ரசூலுல்லாஹ் அதுக்கு என்ன பதில் கொடுத்தாங்க தெரியுமா? உட்கார்ந்து விளக்கம்லாம் கொடுக்கல. இங்க வாமா, நான் அப்படி நினைக்க மாட்டேன், நான் அல்லாஹ்வுடைய தூதர், என்னை பத்தி அல்லாஹ் இப்படி இந்த வார்த்தை இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்ப எனக்கு தான் தலைவலின்னு போயிட்டாங்க, முடிஞ்சிருச்சு. தீர்வு எங்க இருக்குது? ஒரு குடும்ப பிரச்சனையினுடைய தீர்வு கணவன் இடத்தில் இருக்கிறது. அங்க பேசவே கூடாது. நீ சொல்றதா சரின்ட்டு போயிடணும். போயிட்டோம்னா அங்க எல்லா விதமான பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளியாக அமையும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அடுத்த தீர்வாக எதை சொல்லுகிறது என்றால், பெண்களுக்கான அறிவுரையாக மார்க்கம் சொல்கிறது, நீங்கள் கட்டுப்படுங்கள். பெருநாள் தின தொழுகை, தொழுகை முடிந்த பிறகு நபி அவர்கள் பெண்களை பார்த்து சொன்னார்கள், இத்தலாத்து ஃபில் ஜன்னா ஃபராய்த்து அக்ஸர அகலிகள் ஃபுக்கரா ஒத்தலாத்து ஃபின்னார் ஃபராய்த்து அக்ஸர அகலிகள் நிசா. பெண்களே, நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன், அதிலே அதிகமான ஏழைகள் இருந்தார்கள். நரகத்தை எட்டி பார்த்தேன், அதில் அதிகமான பெண்கள் இருந்தார்கள். நாங்கள் உடனே ஒரு பெண்மணி எந்திக்கிறாங்க, சஹாபிய பெண்மணி, கன்னங்கள் கருத்த பெண்மணி, ஹதீசுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்க கேட்கிறாங்க, பிம யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதரை, பெண்களாகி நாங்கள் ஏன் நரகத்தில் அதிகம்? ஒரு காரணம் வேணும்ல. உண்மையில நீங்க வச்சு பாருங்க, ஆண்கள் நரகம் போறதா லாஜிக்கும் கூட. மது அருந்துவது அதிகம் ஆண்கள், கொலை செய்வது அதிகம் ஆண்கள், கொள்ளையடிப்பது அதிகம் ஆண்கள், வட்டி வாங்குவது அதிகம் ஆண்கள். எல்லா பெரிய பாவத்தையும் பாருங்க, அது ஆம்பளை தான் நிறைய இருப்பான். எல்லா பெரும்பாவத்திலும் பெண்கள் கீழே தான் இருப்பாங்க, கரெக்டா? எல்லா நன்மையிலும் பாருங்க, முதல் இடத்துல பெண்கள் தான் இருப்பாங்க. தொழுகையில முதல்ல பெண்கள், நோன்புல முதல்ல பெண்கள், தர்மத்துல முதல்ல பெண்கள், ஹஜ்ஜில முதல்ல பெண்கள், எல்லா நன்மையிலும் முதல்ல பெண்கள், ஆண்கள் பின்னாடி தான் நிப்பாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பெண்களை நீங்க தான் நரகத்துல அதிகம். நாங்க லாஜிக் இல்ல இல்ல. ரசூலுல்லாஹ் அதுக்கு காரணம் சொல்கிறார்கள், நீங்கள் மறுக்கிறீர்கள். நாங்க அவங்க விடல, மறுபடியும் கேட்கிறான், நாங்க அல்லாஹ்வை மறுக்கிறோமா? அல்லாஹ்வெல்லாம் நீங்க மறுக்கல, நீங்கள் கணவனுக்கு மாறு செய்கிறீர்கள். காலங்காலமாக அவர்கள் இதையெல்லாமே செய்திருப்பார்கள். ஒரு குறையை வைப்பார்கள். குறை வரனா தானே மனுஷன், குறை வரலன்னு மனுஷனே இல்ல. இல்ல ரசூலுல்லாவுக்கே தொழுகை மறந்திருக்கா இல்லையா? மறந்திருக்கு. ரசூலுல்லாவுக்கு ஒரு நாள் ஃபஜர் தவறி இருக்கா இல்லையா? தவறி இருக்கு. ரசூலுல்லாவுக்கு சில நாட்கள் தஹஜ்ஜத் தவறி இருக்குதா இல்லையா? தவறு இருக்கிறது. நபியாகவே இருந்தாலும் படைப்புகள் என்றால் தவறும், சில தவறுகள் ஏற்படும். அப்படி உங்கள் கணவன்மார்கள் உங்களுக்கு செய்கிற பணிவிடையில தவறு வந்தா என்ன சொல்லணும் தெரியுமா? நீங்க இது வரைக்கும் கரெக்டா இருந்தீங்க, இன்னைக்கு தப்பு பண்ணிட்டீங்க, பிரச்சனை இல்லை, கரெக்ட் தானே? நேற்று வரைக்கும் கரெக்டா இருந்தீங்க, இன்னைக்கு பாத்தீங்களா சொன்ன டைமுக்கு வரல, சொன்ன பொருள் வாங்கி தரல, சொன்ன மாதிரி என்ன கவனிக்கல, சொன்ன மாதிரி சாப்பாடு வாங்கி தரல, பிரச்சனையே கிடையாது. உங்களை திருமணம் முடித்த நாள்ல இருந்து இதான் கதன்றுவீங்க. எப்படி பிரச்சனை? நேத்துக்கு நல்ல தினமா நடந்துச்சு, முந்தானத்து நல்ல நடந்துச்சா இல்லையா? நீங்க என்ன வார்த்தை சொல்லுவீங்க? திருமணம் முடிந்த நாளில் இருந்து இதுதான் கதை அப்படிம்பீங்களே. இந்த வார்த்தை அல்லாஹ் உங்களை நரகத்தில் தள்ளி விடுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். திருமண வாழ்வினுடைய அடிப்படையை கணவன்மார்கள் புரிந்து கொள்ளுங்கள். எல்லா திருமணத்தில் ஏற்படுகிற பிரச்சனைக்குமான முக்கிய அச்சாணி உங்கள் கையில தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நீங்க நினைச்சா அதை கரெக்டா புடிச்சு இழுத்தரலாம். என்ன செய்யணும்? வாயை மூடிட்டு மௌனமா இருந்துருங்க, எல்லா பிரச்சனைக்கும் முடிவு வந்துடும். அவங்க என்ன திட்டணும்னாலும் என்ன மன வெறுப்புக்குரிய காரியம் நடக்கனாலும் சில நேர நாட்கள் சில நேரங்கள் அது முடிஞ்சிடும். நீங்களே தவறு செய்யவில்லை என்றாலும் தவறு செய்ததை போன்று நடந்து கொள்ளுங்க, அதான் இயல்பு. ஆயிஷா அம்மையார் அவதூறு பரப்பப்பட்டாங்க, அப்படிதானே? அவங்கள பத்தி அவதூறு பேசப்பட்டது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? ஆயிஷாவே உங்க வாப்பா வீட்டுக்கு போய் உட்காருமான்ட்டாங்க. இந்த செய்தியே போதும், இந்த பெண் வீட்டுல தங்குறது கூடாதுங்கிறதுக்கு. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? நான் ஏன் வாப்பா வீட்டுக்கு போறேன்னு சொல்லல, ஆயிஷாவே நீ ஓ வாப்பா வீட்டுக்கு போங்கிறாங்க. இந்த பிரச்சனை முடியும், ஒரு தீர்வு கிடைக்கும். தீர்வு கிடைச்சோன்னு வாங்குறாங்க. ஆயிஷா நாயகியும் போயிட்டாங்க. மன வருத்தத்தோட வேதனையோட கண்ணீர் வடித்த நிலையில வாப்பா விட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு போயிட்டாங்க. அல்லாஹ் வசனத்தை இறக்குறான் சூரா நூறுல, ஆயிஷா மீது எந்த குற்றமும் கிடையாது, அது அப்பட்டமான அவதூறு. ரசூலுல்லாஹ்வும் அப்படிதான் நம்புனாங்க. ஆனா வெளியே அப்படி பேசக்கூடாதுல்ல. அப்ப என்ன வரும் பாத்தியா, ஊர் உலகத்துல யாராவது தப்பு பண்ணா கல்லடி தண்டனை, அவங்க வீட்டுல பிரச்சனை நடந்தா மட்டும் மன்னிச்சு விட்டுருவாங்க, அப்படி பேச்சு வந்துருமா இல்லையா? அப்ப நீதியின் உச்சாணியாக இருக்கிற ரசூல் எப்படி நடக்கணும்? ஆயிஷாவே உங்க வீட்டுக்கு போ, நீ குற்றம் உள்ளவள் என்று அல்லாஹ் சொன்னா தண்டனை வரும், நீ குற்றமற்றவள் என்று தெளிவு வந்தா அல்லாஹ்வுடைய அருள் வரும்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இப்போ அல்லாஹ் வந்து சொல்லிட்டான் ஆயிஷா குற்றமற்றவள்னு. ரசூலுல்லாஹ் சந்தோஷமா போறாங்க. யாரை கூப்பிட? மனைவியே தான் வீட்டுக்கு கூப்பிட. வீட்டுக்கு போய் கூப்பிட்டா வரணுமா இல்லையா? அப்போ ஆயிஷா ரதியல்லாஹுங்காவுடைய தாயார் உம்மு ரூமான் ரதியல்லாஹுங்கா சொல்றாங்க, ஆயிஷாவே புறப்படு, உன் கணவர் வந்துட்டார் போங்கிறாங்க. உம்மு ரூமான் சொல்றாங்க, நான் போக மாட்டேங்கிறேன். உம்மு ரூமான்ட்ட பதில் எப்படி? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நான் போக மாட்டேன், நான் அல்லாவைத்தான் புகழ்வேன், பெருமைப்படுத்துவேன், என்னை கண்ணியப்படுத்தினா என் கணவர் என்னை விட்டுட்டாருன்னாங்க. உண்மையில எங்க கணவர் விட்டாங்களா? விடுவாங்களா? ரசூலுல்லாஹ் அப்படி விடுவாங்களா? கிடையாது. அங்க என்ன செய்யணுமோ அதை நபி செஞ்சாங்க. அதை புரிந்து கொள்ள முடியாத இடத்தில் ஆயிஷா நாயகி இருந்தாங்க. அடுத்த நாளே மாறிட்டாங்க. இது இயல்பு. இந்த பெண்களினுடைய யதார்த்த இயல்பை புரிந்து கொண்டு நாம் ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்கள் குடும்பத்திற்குள் நடந்து கொள்வோமே ஆனால் இங்க குடும்ப பிரச்சனைக்கு இடமே கிடையாது. எல்லாவற்றுக்குமான தீர்வை முற்றுப்புள்ளி நாம் ஏற்படுத்தி விடலாம் என்பதை இந்த நேரத்தினுடைய தகவலை வந்திருக்கக்கூடிய மணமகனுக்கும் ஏனைய கணவன்மார்களுக்கும் அடுத்த மணமகன்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு அறிவுரையாக நாம் சொல்லிக்கொண்டு இறுதியாக ஒரு சில வார்த்தைகளில் எனது உரையை நிறைவு செய்கிறேன். திருமணம் என்பது அதனுடைய அடிப்படை அஸ்திவாரமும் பெண்ணுடைய வீட்டு வீட்டாருக்கு எந்த ஒரு செலவுகளும் கிடையாது. வீடு கட்டி கொடுக்கணும், நகை போடணும், உணவு கொடுக்கணும், எதுவுமே கிடையாது. நீ பிள்ளைய பெத்து கொடுத்துட்டா போதும், அதுவே சமுதாயத்துக்கு பெரிய தியாகம். ஒரு உலகத்தில் ஒரு காலம் தொட்டு இன்று வரை பெண் பிள்ளைய பிறக்க கூடாதுன்னு நினைச்ச ஒரு காலம் உண்டு. ரசூலுல்லாஹ் அதை மாற்றி அமைக்கிறாங்க. புள்ளைய மட்டும் நீ பெத்துக்க, அந்த பிள்ளைய கட்டுறதுக்கு யார் வராங்களோ அவரோ அவர் குடும்பத்தாரோ எல்லா செலவினங்களையும் செய்து உங்களை அரவணைத்துக் கொள்வார்கள் என்று. ஆனால் அதற்கு மாற்றமாக நபியினுடைய சொல்லுக்கு எதிராக பெண் பிள்ளை பெற்றால் வீடு கட்டி கொடுக்கணுங்கிற ஒரு நிர்பந்தத்தை நிலையை உருவாக்கியதனுடைய விளைவு பல முதிர் கன்னிகள் சமுதாயத்தில் உருவாகி இருக்கிறார்கள். அவர்கள் விஷயத்தில் நீங்கள் பொறுப்பு சாட்டப்பட்டவர்கள், மறந்து விடாதீர்கள். அவங்களுக்கு திருமணம் ஆகலன்னு அல்லாஹ் உங்களை விசாரிப்பான். ஏன் என்ன ஏன் விசாரிக்கணும்? எனக்கு நாலு பொம்பளை பிள்ளை, நான் எட்டு வீடு கட்டி கொடுத்துட்டேனே, அதுதாங்க பிரச்சனை. பொதுவாக அமைக்கப்பட்ட ஒரு நியதிக்குள் நீங்கள் புதிதாக கொண்டு வரப்பட்ட சட்டம் இருக்கிறதே, அது கடைக்கொடியில் இருக்கிற ஏழை மக்களுடைய கழுத்தை நசுக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்க வீடு கட்டுங்க, தப்பு கிடையாது. நான் பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்தா வீடை கொடுப்பேங்கிறீங்கல்ல, வீடு இல்லாதவன் என்ன செய்வான்? ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெத்தவன் என்ன செய்வான்? இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். பெண் வீட்டிற்கு நுழைவது என்பது அது இஸ்லாமிய மரபுக்கு, இஸ்லாமிய மார்க்கத்துக்கு விரோதமானது. நபி அதை செய்யல, எந்த நபிமார்களும் அதை செய்யல, எந்த சஹாபியும் அதை செய்யல. சஹாபிகளுடைய வாழ்க்கை மார்க்கத்துக்கு ஒரு ஆதாரம் கிடையாது. ஆனால் அந்த சஹாபிகள் செய்யல, அந்த தாபியன்கள் செய்யல, அந்த தபா தாபியன்கள் செய்யல. எந்த ஒரு உலகத்தின் தலை சிறந்த மார்க்க அறிஞரும் தான் கட்டிய மனைவியினுடைய வீட்டிலேயே, தன்னுடைய மனைவியினுடைய இல்லத்திலேயே வாழக்கூடிய ஒரு வழிமுறை என்பது இஸ்லாத்தின் மரபுக்கு எதிரானது. அதை உணர்ந்து கொண்டு அதற்கு மாற்றமான ஒரு வழிமுறையை கணவன் தன்னுடைய சொந்த வீட்டிலோ, வீடு இல்லாத பட்சத்தில் வாடகை வீட்டிலோ தன்னுடைய மனைவியை அரவணைத்துக் கொள்வாரே ஆனால் அதுதான் மகிழ்ச்சிக்குரிய ஒரு வாழ்வு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பெண் வீட்டாருக்கு எந்த செலவுகளையும் நீங்கள் திருமணத்தில் வைக்காதீர்கள். மாப்பிள்ளை செய்கிற செலவை கூட மகர் அவர் எவ்வளவு நாள் கொடுக்கட்டும், அது அவர் தகுதிக்கு உட்பட்டது. செலவினங்களில் அந்த வலிமாவை கூட குறைத்து விடுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இன்ன அஅலம நிக்காஹி பரக்கத்தன் ஐசரஹு மஊனா. திருமணத்தில் செய்யப்படுகிற செலவுகளில் மிக குறைந்த செலவு இருக்கிறதே, அது பரக்கத்தில் நிறைஞ்சது. நாங்க கல்யாணத்தில் எதிர்பார்த்து வர்றதே பரக்கத்தை தான். மாப்பிள்ளையும் பொண்ணு ஏன் எதிர்பார்க்கிறாங்க, மக்களை ஏன் கூப்பிடுறாங்க? பரக்கத்துக்காண்டி துவா செய்யுங்க. அந்த பரக்கத்துக்கு நாமளே மண்ணள்ளி போட்டு போயிடக்கூடாது, ஆடம்பரமாக நடத்தி. அதனால் எளிமையாக நடத்துங்கள். அதில் ஏற்படுகிற உங்கள்கிட்ட பெரிய பணம் இருக்கிறதா, திருமணத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்த வாழ்க்கை எவ்வளவோ இருக்குது, இனிமேல் தான் சுவாரஸ்யம் இருக்கிறது, இனிமேல் தான் படுகொலி இருக்கிறது, எல்லா பிரச்சனையும் சுகத்தையும் அனுபவிக்கிற காலமே இனிமேல் தான் இருக்கிறது. அதற்கு தேவைப்படும் அந்த பொருளாதாரம் நீங்கள் திருமண நிகழ்வில் செலவழிப்பதனால் கடைக்கொடியில் இருக்கக்கூடிய ஏழை வீட்டு பெண்ணுக்கும் இங்கு பாதிப்பு. அது மட்டுமல்லாமல் நபிகளாருடைய வார்த்தைக்கு மீறி நடக்கிற ஒரு காரியம் என்பதை புரிந்து கொண்டு வரதட்சணையற்ற, ஆடம்பரமற்ற, பெண் வீட்டாருக்கு பெண் வீட்டுக்குள் சென்று வாழக்கூடிய அந்த காரியத்திற்கு எதிராக மணமகன் தன்னுடைய விழா எலும்பை தன்னோடு சேர்த்து அணைத்து வைக்கக்கூடிய, தன்னோடு வைத்திருக்கக்கூடிய ஒரு காரியம்தான் இஸ்லாம் சொன்னது என்பதை இந்த நேரத்தின் தகவலாக சொல்லிக் கொள்கிறேன். இவ்வளவு மக்கள் கூடியதெல்லாம் இந்த கூட்டத்தை மணமகன் சார்பாக பெண் வீட்டார் சார்பாக அவர்கள் கூப்பிட்டதெல்லாம் துவாவுக்காகத்தான். ஆனால் துவா செய்யாமல் கலைந்து சென்று விடாதீர்கள். நபி அவர்கள் பாரக்கல்லாஹு லக்கவ பாரக்க அலைக்க வ ஜமாஅ பைனக்குமா ஃபீ கைர் என்ற துவாவை சொன்னார்கள். அல்லாஹ் உனக்கு உள்ளத்திலும் மனதளவிலும் பரக்கத்தை தரட்டும், வெளியரங்கத்திலும் பரக்கத்தை தரட்டும், உங்கள் இருவரையும் நல்லதில் ஒன்றிணைக்கட்டும் அப்படின்னு ரசூலா சொன்னாங்க. மனதைரியம் வேணும்ல கல்யாணத்துக்கு. மனதைரியம் இல்லைன்னா கல்யாணம் எடுபடாது, உடல் தகுதி இல்லைன்னா கல்யாணம் எடுபடாது. இந்த ரெண்டையும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தாக தரட்டும், நீங்கள் இருவரும் நல்ல விஷயங்களில் ஒன்றிணைந்து வாழுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அந்த துவாவை மணமகனுக்காக மணமகளுக்காக நீங்கள் கேளுங்கள். ஒருவேளை இந்த துவா தெரியாதவர்கள் பாரக்கல்லாஹு லக்க என்று மட்டுமாவது ஓதிக்கொள்ளுங்கள். ரசூலா அதையும் ஓதியிருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஐம்பத்தேழு கிராம் நகை தாங்கள் தருவதாக ஒப்புக்கொண்ட ஐம்பத்தேழு கிராம் நகையை பெற்றுக்கொண்டு எனது மகள் ஃபஹ்மியா அவர்களே தங்களுக்கு நிக்காஹ் செய்து தருகிறேன், சம்மதிக்கிறீர்களா?
அல்ஹம்துலில்லாஹ், மனப்பூர்வமாக பெற்றுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் திருமணம் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இந்த மணமக்களுடைய விபரத்தை நம்ம இப்போ வாசிக்கிறோம் ஜமாத்தார்கள் முன்னியில். இந்த திருமணத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள தஃப்தர் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தூத்துக்குடி மாவட்டத்துடைய பதிவு புத்தகம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹின் திருப்பெயரால் நிகழும் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு வருடம் ரஜப மாதம் பதினெட்டு பிறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் தூத்துக்குடி மாவட்டம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நிர்வாகிகள் முன்னிலையில் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் ஊரை சார்ந்த கலீலுர் ரஹ்மான் அவர்களின் மகன் முகமது மீரான் மொஆவின் என்ற மாப்பிள்ளைக்கும் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் ஊரைச் சேர்ந்த அபுதாஹிர் அவர்களின் மகள் ஃபஹ்மியா என்ற பெண்ணிற்கும் T N T J Markaz Kayalpattinam இடத்தில் பெண்ணின் விருப்பப்படி மாப்பிள்ளையால் பெண்ணுக்கு மகராக ஐம்பத்தி ஏழு கிராம் தங்க ஆபரணங்கள் மட்டும் கொடுக்கப்பட்டு மகராக ஒப்புக்கொள்ளப்பட்டது. இருதரப்பு ஒப்புதலின் பேரில் அபுதாஹிர் வலி எனும் பொறுப்பாளராகவும் இந்த திருமணத்தில் சாட்சிகளாக ஒன்று முகமது முஹைதீன் அப்துல் காதர் அவர்களும் அஸ்ரப் அப்துல்லா அவர்களும் சாட்சிகளாக இருந்து இஸ்லாமிய சட்டப்படி நிக்காஹ் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. மேற்கண்ட யாவும் சம்பந்தப்பட்டவர்களின் முன்னிலையிலும் ஜமாத்தார்கள் முன்னிலையிலும் படிக்கப்பட்டும் படித்ததை ஒப்புக்கொண்டும் இந்த திருமணத்தில் மணமகன், மணமகள், வலி, சாட்சிகள் ஆகியோர் கையொப்பமிடுகிறார்கள். சாட்சி ஒன்று மொஹிதீன் அப்துல் காதர் அவருடைய முகவரி எழுபத்தி ஐந்து ஏ பார் இருநூத்தி ஆறு சொழுக்கார் தெரு, காயல்பட்டினம். சாட்சி இரண்டு அஸ்ரப் அப்துல்லா முகவரி நூற்றி தொண்ணூத்தி ஏழு சொழுக்கார் தெரு, காயல்பட்டினம். மணமகன் விபரம் முகமது மீரான் முஆவின் முகவரி இருநூத்தி இருநூத்தி பதினொன்று பார் அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு சொழுக்கார் தெரு, காயல்பட்டினம். மணமகள் விபரம் ஃபஹ்மியா முகவரி முப்பத்தி ஒன்னுங்கில் நான்கு கருத்தம்பி மரைக்கார் தெரு, காயல்பட்டினம். இந்த திருமணத்தில் வழியாக இருந்த அபுதாஹிர் அவருடைய முகவரி முப்பத்தி ஒன்னுங்கில் நான்கு கருத்தம்பி மரைக்கார் தெரு, காயல்பட்டினம், தூத்துக்குடி மாவட்டம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இரு மணமக்கள் வீட்டார் சார்பாகவும் அழைப்பை ஏற்று வருகை தந்த அத்துணை சகோதர சகோதரர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. உரையில் சொன்ன மாதிரி மணமக்களுக்காக அந்த பிரார்த்தனையை உளமாற இஹ்லாசான அடிப்படையிலே ஓதி மணமக்களுடைய வாழ்க்கையை பரக்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக துஆ செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ ஹைர். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மணமக்களுடைய வாழ்க்கையில பரக்கச் செய்வானாக, இவர்களுக்கு மென்மேலும் அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சபை கலைந்தவுடன் ஓதும் துஆவை ஓதிவிட்டு கலையுமாறு சகோதரருக்கு கேட்டுக்கொள்கிறோம். சுபஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.